இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா வானவர்களை எப்படி சொன்னானோ அப்படி நம்புவது எங்களுடைய அகீதா. சில வானவர்களுடைய பேரை சொல்லி அல்லாஹு தாலா எங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறான். அதை அப்படியே நாங்க என்ன செய்யணும்? நம்பணும். அவங்களுடைய எண்ணிக்கைகளை நாங்க யாருமே அறிஞ்சு கொள்ள மாட்டோம். அல்லாஹ் தான் அந்த எண்ணிக்கைகள் எல்லாவற்றையும் அறிகிறான் என்பது எங்களுடைய அகீதாவுடைய ஆரம்பம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த வானவர்கள் நல்லவர்களோடும் இருப்பார்கள், கெட்டவர்களோடும் இருப்பார்கள். இந்த வானவர்களில் அதாபுகளை கொண்டு வருகின்ற வானவர்களும் இருக்கிறார்கள், அருளை கொண்டு வருகின்ற வானவர்களும் இருக்கிறார்கள். எப்போது மூமின்களுக்கு அருளை கொண்டு வருகின்ற வானவர்கள் பாதுகாவலராக இருக்கிறார்கள். இறைவனை வெறுத்தவர்கள், பித்அத்து செய்கிறவர்கள், ஷிர்கு செய்கிறவர்களுக்கு வானவர்கள் லானத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அல் Quran எனக்கும் உங்களுக்கும் திட்ட தெளிவாக சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். வானவர்களுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறக்கவும் முடியாது, அவன் இறக்கவும் முடியாது, அவன் வாழவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் இந்த வானவர்களுடைய படைப்பு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 3208வது செய்தி, புகாரியில பதிவு செய்யப்பட்ட செய்தி. இன்ன அஹதக்கும் யுஜ்மஉ ஹல்குஹு ஃபீ பத்னி உம்மிஹி. ஒரு மனிதன் தாயுடைய கருவறைக்குள் 40 நாள் இந்திரியமாக, 40 நாள் சதைக்கட்டியாக, இப்படியெல்லாம் மாறி 120 நாள் கழித்தவுடன் சும்ம யப்அஸுஹுல்லாஹு மலக்கன் ஃபயுமரு பி அர்பஇ கலிமாத். நம்ம இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு முதலே சிசுவாக தாயுடைய கருவறைக்குள் ஒட்டி கொண்டிருந்த நேரமே அல்லாஹு தாலா தாயுடைய கருவறைக்குள் ஒரு வானவரை ஒரு ஏட்டோடு அல்லாஹ் வயிற்றுக்குள் அனுப்புகிறான். நம்மெல்லாம் கருவாக தாயுடைய கருவறையில் வாழ்ந்த போது வானவர் ஒருவர் உம்மாட வயிற்றுக்குள்ள வந்திருக்கிறார். Quran சொல்லுகின்ற செய்தி, சுன்னா சொல்லுகின்ற செய்தி, ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி. நம்மட தாயுடைய வயிற்றில் நாம் கருக்களாக இருந்த போது வானவர் ஒருவரை அல்லாஹு தாலா நம்மட தாயுடைய கருவறைக்குள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனுப்பி அந்த வானவர் சில கேள்விகளை அல்லாஹுவிடத்தில் கேட்கிறான். இவர் எவ்வளவு என்ன சாப்பிடுவார், இவருடைய சாப்பாடு என்ன, இவருடைய ஆயுள் என்ன, இவர் நல்லவரா கெட்டவரா என்ற அத்துணை விஷயங்களும் பிறப்பதற்கு முதல் இறப்பு தீர்மானிக்கப்பட்டு, பிறப்பதற்கு முதல் இரணம் தீர்மானிக்கப்பட்டு, பிறப்பதற்கு முதல் நல்லவனா கெட்டவனா தீயவனா என்ற விஷயங்கள் தீர்மானிக்கப்பட்ட நிலைமையில் தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் வானவர்களோடு மனிதனுடைய தொடர்பு என்பது பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் தொடர்புபட்ட ஒன்று என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில 5421வது செய்தி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, மா மின்கும் மின் அஹதின், உங்களில் யாருமே கிடையாது. எப்படி என்றால் உங்கள ஒவ்வொருவருக்கும் ஒரு வானவரும் இருக்கிறார், ஒரு ஜின்னும் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்மளோட எல்லாரோடையும் ஒரு வானவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார், நம்மளோடு எல்லாரோடும் ஒரு ஜின்னும் கெட்ட ஷைத்தானும் நம்மளோடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப சஹாபாக்கு கேட்கிறாங்க, வையாக்க யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எல்லாரோடும் ஒரு ஜின்னும் ஒரு ஷைத்தானும் எல்லாரோடும் வானவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் உங்களோடுமா யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னோடும் தான் ஷைத்தான் ஜின் நியமிக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் அந்த ஷைத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான், அந்த ஜின் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான், அவன் எனக்கு கட்டுப்பட்டுத்தான் வாழ்வான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எப்ப பார்த்தாலும் இந்த மனிதனுக்கு கெட்டதை தூண்டிக் கொண்டிருப்பவன் அவனோடு உள்ள கரீன், அவனோடு உள்ள ஒரு நண்பனை போன்றவன் அந்த ஷைத்தான் ஜின். எப்போது பார்த்தாலும் நன்மைகளை தூண்டிக் கொண்டிருப்பது அவனோடு உள்ள அந்த வானவர் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இப்ப இந்த சபையில சுபஹானல்லாஹ் நம்மளோடு வானவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம கண்ணால காண இயலாது அவங்களை. அல்லாஹ் நாடு இந்த உலகத்தில் சிலரை வானவர்கள் கண்ணால் கண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் வானவர்கள் மனிதர்களுடைய ரூபத்திலே வந்திருக்கிறார்கள். அவர் ரசூலுல்லாஹ் கிட்ட ஆரம்பத்தில் சொன்ன செய்தி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது ஒரு மனித ரூபத்தில் வந்தார், சஹாபாக்களுக்கு தெரியாது. அவர் ரசூலுல்லாஹ்ட காலோடு கால் சேர்த்து உட்கார்ந்தாரு. பார்த்தா அப்படி பயணத்துடைய அடையாளம் கிடையாது. அப்படியே ஃப்ரெஷ்ஷா ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால அமர்ந்து மார்க்கத்தை பத்தி கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இப்ப வந்த மனிதரை போய் பாருங்கன்னாங்க. சஹாபாக்கள் ஓடி போய் பார்க்கறாங்க, வந்தவரை காணல. யார் ரசூலுல்லாஹ் காணல, யார் ரசூலுல்லாஹ்? ஒவ்வொரு இடத்திலையும் பள்ளியுடைய வாசல்ல தேடுறாங்க. வந்தாரு, உட்கார்ந்தாரு, கேள்வி கேட்டாரு, பதில் சொன்னாரு, ரசூலுல்லாஹ் சொன்னாரு, போயிட்டாரு. சஹாபாக்கள் தேடினாங்க, தேடினாங்க, இல்ல. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே காணல யார் ரசூலுல்லாஹ்னாங்க. அப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வந்தவர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னாங்க. வந்தவர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் என்னாங்க. இந்த உலகத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களில் இருக்கிற போது, மனைவிமார்களோடு இருக்கிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்திலே வந்திருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் மனைவி கிட்ட கேட்பாங்க, யார் தெரியுமா வந்தது? உங்களோட நண்பர் தான் வந்துட்டு போறாரு அப்படின்னு மனைவி சொல்லுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ற நண்பருடைய தோட்டத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து விட்டு போகிறார்கள் என்றார்கள்.
இப்பையும் இந்த சபையில நம்முடைய நம்பிக்கை என்ன என்றால், நமக்காக இப்போது பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த சபைகளில் வானவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில்களில் எந்த பள்ளி வாயில்களிலாவது ஒரு பள்ளியில் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி அதை ஒருவருக்கொருவர் படித்துக் கொண்டிருக்கிற போது அவர்களை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். சுபஹானல்லாஹ். நானும் நீங்களும் இருக்கின்ற சபைகள் இப்ப மலக்குமார்களோடு இருக்கின்ற சபை தோழர்களே, எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய சகீனத் இறங்கிக் கொண்டிருக்கின்ற உயர்ந்த சபையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நீங்க அல்லாஹுக்கு கொஞ்சம் கூட மாற்றம் செய்யாமல் அல்லாஹுடைய கட்டளையை இந்த உலகத்தில் சரியாக பின்பற்றி கொண்டு அல்லாஹுவை பயந்து வாழுகின்ற, அல்லாஹுடைய அரிசை சுமந்து கொள்ளுகின்ற, பிறப்பின் போதும் இறப்பின் போதும் மனிதர்களுடைய வாழ்க்கையோடு தொடர்பட்ட வானவர்கள் இந்த சபையில நம்மளோடு உட்கார்ந்திருக்கிறார்களாக இருந்தால், இதுதான் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நமக்கு செய்த அருளும். எல்லா நல்ல சபைகளிலும் வானவர்கள் நம்மளோடு இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற உணர்வையும் நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. புகாரியில 5555வது செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவுக்கு என்று சில வானவர்கள் இருக்கிறார்கள், பகலுக்கு என்று சில வானவர்கள் இருக்கிறார்கள். நம்ம கணக்கெடுக்காத நேரமும் இந்த ரெண்டு நேரம்தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த இரவுக்கு என்ற வானவர்களும் பகலுக்கு என்ற வானவர்களும் ரெண்டு நேரத்தில் அவங்களோட ஷிஃப்ட் நடக்கும். அதுல ஒரு ஆள் என்ன செய்வோம், ஒரு கூட்டம் அந்த வானவர்கள் என்ன செய்வாங்க என்றால், சரியா அசருக்கு வருவாங்க. அசருக்கு வந்து சுபகு வரைக்கும் உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு அவதானித்து கொண்டு எல்லா நிகழ்வுகளையும் கண்காணிச்சு கொண்டிருப்பாங்க. எல்லாத்தையும் அல்லாஹ்க்கு தெரியும், அல்லாட ஒரு நிர்வாகம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த வானவர்கள் சுபகுடைய தொழுகை அந்த நேரத்தில் மீண்டும் சுபகுடைய நேரத்தில் இன்னும் ஒரு வானவர்கள் வருவாங்க, இன்னும் ஒரு வானவர் சமூகம் வரும். இந்த அசர்ல இருந்து சுபகு வரைக்கும் இருந்த வானவர்கள் அப்படியே வானத்துக்கு போவாங்க. சுபகுடைய நேரத்துக்கு வார வானவர்கள் அடுத்த நாள் அசருடைய நேரம் வரைக்கும் இருப்பாங்க. இந்த வானவர்கள் போவாங்களாம், சுபகுக்கும் அசருக்கும் போவாங்களாம் அல்லாஹ்விடத்துல. எல்லாத்தையும் அறிந்த ரப்புல் ஆலமீன் கேட்பானா, என்ற அடியார்களை எப்படி கண்டுங்கன்னு கேட்பானா. அப்ப வானவர்கள் சொல்லுவாங்களாம், அசருக்கு போன வானவர்கள் சொல்லுவாங்களாம், உங்களோட உண்ட அடியான உன்னை தொழக்கூடிய மக்களாக நாம் கண்டோம் என்பாங்களாம். சுபகுடைய நேரத்துக்கு போற வானவர்கள் சொல்லுவாங்களாம், உண்ட அடியார்களை தொழக்கூடிய மக்களாக கண்டோம் என்று சொல்வார்களாம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனும் அசருடைய தொழுகையுடைய நேரத்திலும் சுபகுடைய தொழுகையுடைய நேரத்திலும் இருக்கின்ற அந்த நிலைமையை பற்றி அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் ஒரு மனிதனுடைய எல்லா காரியங்களும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படுகிறது. வானவர்களுடைய செயற்பாடு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்திலே எல்லா மனிதனுடைய செயற்பாடுகளும் வானவர்களின் ஊடாக கொண்டு போய் காட்டப்படுகிறது. அந்த நேரத்தில் நான் திங்கட்கிழமை நோன்பு நோக்கிறேன், நான் அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் என்னை பற்றி சாட்சி சொல்லுகிற நேரம் நான் நோம்பாளியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் நோன்பு பிடிக்கிறேன். நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்கள் தன்னை பற்றி அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்வதற்காக அந்த நோன்பை பிடித்த வரலாறுகளை நானும் நீங்களும் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்தில் நமக்கும் அல்லாஹ்வோட உதவி கிடைச்சிருக்கும் பல நேரங்கள்ல. ஆனா ரசூலுல்லாஹ் இல்லையே, இது வானவருடைய உதவி என்று காட்டித்தாரத்துக்கு ரசூலுல்லாஹ் இல்லை. சில நேரங்கள்ல நீங்க ஒரு தர்மம் செய்வீங்க, சில நேரம் எங்கேயாவது போற வழியில உங்களோட வாகனமும் இன்னொருவருடைய வாகனமும் எக்ஸிடென்ட் படும், பட்டு தூள் தூளாகி இருக்கும். வந்தவங்க எல்லோரும் ஜனாசாவை தூக்க வருவாங்க. ஆனா சில நேரங்கள்ல நம்ம எழும்பி நடந்துட்டு வருவோம். அல்லாஹு அலம், அல்லாஹு தாலா இந்த பூமியில மூமின்களை வானவர்களை கொண்டு பாதுகாப்பதாக அல்லாஹு தாலா சூரத்துல் அன்ஆம் 61வது அத்தியாயத்தில் சொல்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா சில நேரங்களில் நம்மளை வானவர்களை கொண்டு பாதுகாக்கவும் கூடும். ஆனா நமக்கு கண்ணுக்கு தெரியாது, இது வானவர்களுடைய உதவியா இல்லையா என்றெல்லாம் தெரியாது, அது அல்லாஹ் தான் அறிந்தவன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் வானவர்களின் ஊடாகவும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை மறந்துவிடக் கூடாது.